அதாவது இங்கிலாந்து தேசத்தினுடைய நிலை எப்படி இருந்ததுன்னு கொஞ்சம் சொல்றேன். இப்ப இருக்கிற இந்திய தேசத்தினுடைய நிலையை விட ரொம்ப மோசமான ஒரு நிலையில இங்கிலாந்து தேசம் இருந்தது. குடி, குடிவெறி, கொள்ளை, திருட்டு, கற்பழிப்பு, குழந்தைகள் வீசப்படுதல், மதுபான கடைகள் நிரம்பி வழியுதல், சிறைச்சாலை நிரம்பி வழியுது, விபச்சார கூடங்கள் நிரம்பி வழிந்த பயங்கர ஒரு மோசமான நிலையில ஆமா மூன்று வாலிபர்கள் எழும்பினாங்க. ஒன்று ஜார்ஜ் ஒயிட் பில்டுங்கிற அக்கினி பிரசங்கியார் அவர் ஒன்று, ரெண்டாவது ஜான் வெஸ்லி, அப்புறம் சார்லஸ் வெஸ்லி. இவங்க மூணு பேர் சேர்ந்து ரொம்ப நாளாக ஜெபிச்சாங்க. ஜெபிச்சுட்டு ஒரு கிளப் ஒன்று ஆரம்பிச்சாங்க. அது பரிசுத்த சங்கம், ஹோலி கிளப்புங்கிற ஒரு பரிசுத்தத்தை உண்டு பண்ற ஆமாம் ஒரு கிளப்பை ஒன்று ஆரம்பிச்சாங்க. எல்லா வாலிபர்களையும் இணைச்சாங்க பாருங்க. இணைச்சு இது ஒரு பக்கம் செயல்பட்டுச்சே. ஆனா அக்கினி பிரசங்கியார் என்று சொல்லுகிற ஜார்ஜ் ஒயிட் பில்டுவை கொண்டே கர்த்தர் இங்கிலாந்து தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தார். எழுப்புதலை கொண்டு வந்தார். தொடர்ந்து தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரம் பதிமூணு பிரசங்கங்களை அவர் திரும்ப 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 பண்ணிக்கொண்டே இருந்தாருமா. நிறைய காரியங்களை ஆமா இங்கிலாந்து தேசத்துல, ஸ்காட்லாந்து தேசத்துல அந்த எழுப்புதல் அமெரிக்காவில் பரவுச்சு, அந்த எழுப்புதல் ஐரோப்பியா கண்டத்துக்குள்ள பரவுச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா அவர் பிரசங்கத்திலிருந்து வெளிப்பட்ட அக்கினி. இன்னைக்கு அந்த அக்கினியின் போர்வையை தான் டேடி இன்னைக்கு நம்ம மேல போட போறார். அந்த அக்கினியின் போர்வை. அதாவது ஸ்காட்லாந்துல காலையில ஆறு மணிக்கே எல்லாரும் வாலிபரை முதல் கொண்டு குடிக்க போயிருவாங்க. அந்த மதுபான கடைக்கு முன்பு வெடித்தாலும் அது அஞ்சு மணியிலிருந்து அந்த கூட்டம் இருக்கும். இவர் ஆறு மணிக்கு போய் நின்று பிரசங்கம் பண்ணுவார். அதாவது அங்கே எப்படின்னா ஒரு ரூபாய்க்கு குடிக்கலாம், ரெண்டு ரூபாய்க்கு நீங்கள் குடிச்சிங்கன்னா செத்தவங்களை போல, அதான் சாரி படுத்து தூங்குறது அந்த அதான் செத்தவங்களை போல அப்படிதான் சொல்லப்படுகிறது. அப்படி அந்த அளவுக்கு உங்களுடைய சுயநினைவு இல்லாத அளவுக்கு ரெண்டு ரூபாய்க்கு குடிச்சிட்டு இங்கே உங்களுக்கு மெத்தையை போல வக்கி போல் போர்வை போத்திருக்குது. நீங்கள் அந்த இடத்துல என்ன செய்யலாம்னா படுத்து குடிக்கலாம், படுத்து குடிக்கலாங்கிற ஒரு நிலை இருந்தது ஸ்காட்லாந்து தேசத்தில். அந்த நேரத்தில் தான் ஆமாம் ஜார்ஜ் ஒயிட் பில்ட் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த ஆறு மணிக்கு போய் பிரசங்கித்தாங்க. அப்படி பிரசங்கித்த பொழுது அவருக்கு அவ்வளோ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, வெல்கமில் அவர் வரவேற்றல, பிரசங்கம் இல்லை. நிறைய பேர் அழுகின முட்டைகளை, செருப்புகளை, போ செத்து போன பூனைகளை, குப்பைகளை, கல்லுகளை எல்லாம் அவர் மேலே எடுத்து வீசினாங்க. ஆனால் அவர் பேசிக்கொண்டே இருந்தார், அவர் பேசிக்கொண்டே இருந்தார். ஒரு நாள், ரெண்டு நாள், ஏழாவது நாளில் அந்த மதுபான கடையில் இருக்கிற எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ற அளவுக்கு அந்த அக்கினியின் பிரசங்கம் அவர்களுக்குள் வேலை செஞ்சது. இனி கர்த்தர் நம்மளை தேசங்களுக்குள் அப்படிதாமா பயன்படுத்த போறார். ஒரு அக்கினி பிரசங்கம்.